Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் 16. மறுநாள் காலை பெங்களூர் வந்து சேர்ந்த சந்தியா குமரப்பா ஏற்பாடு செய்திருந்த நட்சத்திர விடுதியில் தங்கி இருக்க அவரை காண குமரப்பா, மனோஜ், மிதுனா என மூவரும் வந்திருந்தனர். இத்தனை வருஷமாச்சே, எங்கேயோ கண்காணாம ஒழிஞ்சு போயிட்டான்னு நினைச்சிருந்தா இப்படி சரியான நேரத்துக்கு வந்து உட்கார்ந்து இருக்காளே, அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். இங்க அவளை பார்த்ததும் விரட்டி விடாம என்ன செஞ்சுட்டு இருக்கான் கௌஷிக் என்று ஏகத்திற்கும் ஆத்திரப்பட்டவரை சமாதானம் செய்ய அங்கிருந்த யாருமே முயலவில்லை. அவரின் இந்த கோபமும் ஆத்திரமும் தான் இங்கு அவர்களுக்கு உதவி செய்ய போகும் ஆயுதம் என புரிந்திருந்தவர்கள் மேலும் அதை தூண்டிவிடவே முயன்றனர். அவர்தான் பிள்ளை பாசத்துல மயங்கி தன்னை மறந்து கிடக்காரே என மனோஜ் எடுத்து கொடுக்கவும், மண்ணாங்கட்டி பாசம் திடீர்னு எங்க இருந்து வந்து குதிச்சதான் இந்த பிள்ளை, வானத்துல இருந்தா? அப்படி ஒண்ணு அவ வயித்துல இருந்திருந்தா அன்னைக்கே அவ அதை சொல்லி அங்கேயே இருக்க நாடகம் போட்டிருக்க மாட்டா. இன்னைக்கு திடீர்னு வந்து அவ சொன்னா இவனும் எந்த கேள்வியும் இல்லாம கேட்டுப்பானா? கேக்குறவன் கேன பையனா இருந்தா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவா. இந்த விஷயத்துல அவனுக்கு விவரம் பத்தலன்னு அவனை ஏமாத்த பாக்குறாளா? நேர்ல போய் அவளை உண்டு இல்லைன்னு செய்யறேனா இல்லையா பாரு, யாரு பிள்ளைக்கு யார் இனிஷியலை கொடுக்க பாக்குறா என்றார் ஆவேசமாக சந்தியா. எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு சம்மந்தியம்மா. என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து அப்படி சட்டுன்னு வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எதுவும் பேசிடக்கூடாது பாருங்க. அதான் கொஞ்சம் தயக்கமா இருந்தது. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேனே என குமரப்பா பாவமாக முகத்தை வைத்து கொண்டு நடித்தார். நீங்க அப்படி யோசிக்கிற அளவுக்கெல்லாம் அவ யோகிய சிகாமணி இல்லைங்க சம்மந்தி.
இவ அம்மா பாசம்னு சொல்லி கொள்ளையடிப்பா, இவ புள்ள இருக்குன்னு சொல்லி கொள்ளையடிக்க வந்திருக்கா. அந்த குடும்பமே அப்படிதான், உழைக்காம மத்தவங்களை சுரண்டி தின்னு வாழ்றவங்க என்றவர் மிதுனாவின் பக்கம் திரும்பி, உனக்கு அவளை எப்படி எவ்வளவு நாளா பழக்கம் என்றார். மிதுனா அனைத்தையும் சொல்லி முடிக்க, இந்த ஊர்ல உனக்கு துணி தைக்க வேற கடையே கிடைக்கலையா? அவளே எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருப்பா, இதுல நீயே இந்த வச்சுக்கொன்னு கொண்டு போய் அவ கையிலேயே வாய்ப்பை கொடுத்திருக்க என மிதுனாவையும் இரண்டு திட்டு திட்டி முடித்து, அவ அட்ரஸ் இருக்குல்ல, நான் தயாராகி வர்றேன், நேர்ல போய் அவளை கவனிச்சுக்கலாம் என பொதுவாக அனைவரையும் பார்த்துவிட்டு சொல்லி உடைமாற்றும் அறையை நோக்கி நகர்ந்தார் சந்தியா. அதற்குள் இங்கு இரவெல்லாம் அவள் பேசியது அனைத்தையும் யோசித்து கொண்டு இருந்த கௌஷிக் அந்த நடு இரவிலேயே தனக்கு தொழில் வட்டாரத்தில் மிக பழக்கமான இது போன்ற தனிப்பட்ட அவசர தேவைகளுக்கு என இருக்கும் பிரைவேட் இன்வெஸ்டிகேட்டர் ராக்கியை தொடர்பு கொண்டான். அபி மற்றும் துருவின் புகைப்படங்களை அவருக்கு அனுப்பி, இவங்க ரெண்டு பேர் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும் ராக்கி, இன் அண்ட் அவுட் புரிஞ்சதா எனவும், எஸ் சார், எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ ரெடி செய்து கொடுக்க பார்க்குறேன் என்றவரை இடைமறித்தவன், இல்ல எனக்கு நாளைக்கு காலையில வேணும் என்றான் அழுத்தம் திருத்தமான குரலில் கௌஷிக். என்ன நாளைக்கா என தன் கை கடிகாரத்தை திருப்பி பார்த்தவர் சில மணி நேரங்களே மீதி இருப்பதைக் கண்டு யோசனையாக பதிலின்றி அமைதியாக இருக்கவும், கம்மான் ராக்கி, உன் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இதெல்லாம் உனக்கு ஒரு விஷயமே இல்லை. எவ்வளவு பெரிய தொழில் முதலைகளை பற்றியெல்லாம் சில மணி நேரங்களில் எனக்கு நீ தகவல் எடுத்து கொடுக்கலையா? இது எந்த பின்புலமும் இல்லாத சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஆட்கள் தானே, உன்னால முடியாதா என்ன என்றான் கௌஷிக். அவனின் குரலும் அந்த வார்த்தைகளுமே நீ முடியாது என சொல்லக்கூடாது என்பதை ராக்கிக்கு புரிய வைத்திருக்க, வேலையை முடிச்சிட்டு கூப்பிடுறேன் சார் என அழைப்பை துண்டித்து இருந்தார் ராக்கி. அதற்கு மேல் பேசி நேரத்தை வீணாக்க விரும்பாமல் வேலையை கவனிக்க சென்ற ராக்கியின் வேகம் கௌஷிக்கிற்கு நிறைவை தர அப்படியே விழிமூடி விடிய விடிய உறங்காமல் விழித்திருந்தான் கௌஷிக். அப்போது தர்மனுக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்திருந்து அவரை காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கே 20-25 நாட்களுக்கும் மேலாகி இருந்தது. அதற்கு பிறகும் கூட அதிக நடமாட்டம் இல்லாமல் மெலிந்து ஒடுங்கி தன் படுக்கையோடு இருந்து கொண்டார் தர்மன். இதை பற்றி அவரின் மகனோ மனைவியோ பெரிதாக கவலைப்பட்டது போல் தெரியவில்லை. முன்பு போல் இருந்தால் எப்படியோ, ஆனால் இப்போது அவர் மேல் மலையளவு வெறுப்பை சுமந்திருப்பவர்களுக்கு முன்பு போல் அன்பையும் அக்கறையையும் வெளிப்படையாக காட்ட விருப்பமில்லை. மகன் தன் தொழில் கவனத்தை செலுத்த, சந்தியாவோ அவர் செய்த பாவத்திற்கு அனுபவிக்கட்டும் என்பது போல நடந்து கொண்டார்.
ஆரம்பத்தில் இருந்தே லலிதாவின் விஷயத்தில் அவர் நடந்து கொண்ட முறையில் உண்டாகி இருந்த கோபம் நாளாக ஆக வளர்ந்து இருந்ததோடு அது கௌஷிக்கை வற்புறுத்தி திருமணம் செய்து வைத்திருந்ததில் பூதாகரமாக வெடித்திருந்தது. தன் மகனின் வாழ்க்கையை விட தங்கை மகளின் வாழ்க்கையை முக்கியமாக அவர் நினைத்ததை சந்தியாவால் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் முடியவில்லை. இப்போது வீடு நிம்மதியாக இருப்பதாக உணர்ந்தவர் தன் போக்கில் வேலைகளை செய்து கொண்டிருந்தார். இந்நிலையில்தான் கொஞ்சம் உடல்நலம் தேறிய தர்மன் கௌஷிக்கிடம் தனிமையில் பேச விரும்ப, அப்போதும் அவரிடம் பேச விரும்பாத கௌஷிக் அதற்கு வாய்ப்பு அளிக்காமல் தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தான். அவனிடம் சொல்லி அபியை தேட நினைத்திருந்தவர் அவர்களை அலைபேசியில் கூட தொடர்பு கொள்ள முடியாமல் அந்த எண்கள் உபயோகத்தில் இல்லை என்று வருவதால் உண்டான பயத்தோடும் பதட்டத்தோடும் அடுத்து என்ன செய்வது என தெரியாத ஒரு குழப்பத்திலேயே வீட்டை விட்டு வெளியிலும் செல்ல முடியாத நிலையில் படுத்திருந்தார். இந்நிலையில்தான் இந்த கவலையும் மன அழுத்தமும் அவரின் உடல் நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக பாதித்து கொண்டிருக்க, ஒரு நாள் கௌஷிக் மறுப்பையெல்லாம் மீறி அவனை காண அவனின் அறைக்கே தன் உடல் நிலையையும் மீறி ஏறி சென்று விட்டார் தர்மன். அப்போதே தன் வேலைகளை முடித்துக்கொண்டு வீடு திரும்பியிருந்த கௌஷிக் உறங்க முயலவும் கதவு தட்டும் சத்தத்தில் எழுந்து சென்று கதவை திறந்தவன் அங்கு தர்மன் நிற்பதைக் கண்டு திகைத்தான். அவரின் உடல்நிலைக்கு மாடிப்படி ஏறுவது எல்லாம் கூடாது என டாக்டர்கள் சொல்லி இருக்க, உங்களை யாரு மேலே ஏறி வர சொன்னது, ஏதாவது சொல்லணும்னா போன் செய்யறதுக்கு என்ன என கடிந்து கொண்டாலும் அவரை அழைத்து அமர வைத்து பேசினான் கௌஷிக். முதலில் இதை பற்றி பேசுவது அவனுக்கு பிடிக்காது என தயங்கினாலும் பின் பேசியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருந்தவர் சந்தியாவும் கௌஷிக்கும் நினைத்து கொண்டு இருப்பதைப் போல இது அவர்கள் இருவரும் சேர்ந்த போட்ட சதி திட்டம் இல்லை என்பதில் துவங்கி இந்த திருமணத்தை நடத்த அவர் ஏன் முடிவெடுத்தார் என்பது வரை அனைத்தையும் சொல்லி முடித்தார் தர்மன். ஆரம்பத்தில் இந்த பேச்சை எடுத்தபோது அதை கேட்க விரும்பாமல் தடுக்க முயன்ற கௌஷிக்கை, இந்த ஒரே ஒரு முறை மட்டும் கேட்டுடு கௌஷி, இதுக்கு பிறகு சொல்ல நான் இருப்பேனோ இல்லையோ எனக்கே தெரியல. இதன் மூலமா உன்கிட்ட நான் பெருசா எதுவும் எதிர்பார்க்கல, உனக்கு உண்மை தெரிஞ்சா போதும்னு மட்டும்தான் நினைக்கிறேன் என்றவர் தெளிவாக அனைத்தையும் விளக்கி முடித்தபோது ஒரு மாதிரி பதில் சொல்ல முடியாத மனநிலையில்தான் அமர்ந்திருந்தான் கௌஷிக். இதெல்லாம் இப்போது அவனுக்கு வெறும் தகவல்கள்தான் என்றாலும் இதனால் மாறப்போவது இனி எதுவும் இல்லை என்ற எண்ணமும் அவனுக்கு எழுந்தது. அதனால் இப்போ இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க என அவர் மனதில் நினைப்பதை அறிய எண்ணி கௌஷிக் கேட்கவும், பெருசா எந்த எதிர்பார்ப்பும் இல்லை கௌஷிக், இனியும் உங்களை சேர்ந்து வாழ சொல்லவோ வற்புறுத்தவோ நான் விரும்பல. ஆனா நடந்த தவறு முழுக்க நான் செஞ்சதுதான்.
அதுக்காக நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். எனக்காக நீ ஒன்னே ஒன்று மட்டும் செய். அந்த ரெண்டு பிள்ளைகளும் எங்க போனாங்க, என்ன விவரம்னு எதுவும் தெரியல. அவங்கள ஃபோனுலையும் தொடர்பு கொள்ள முடியல. என்னாலையும் இப்போ வெளியில போக முடியாத சூழல். நல்லது செய்யறதா நினைச்சு வாழ்க்கையை பாழாக்கி இருக்கேன்னு அன்னைக்கு அபி சொல்லிட்டு போறப்பதான் எனக்கே புரிஞ்சது. எனக்கு அவங்க கிட்ட பேசணும், மன்னிப்பு கேட்கணும், அதுக்கு மட்டும் ஏற்பாடு செய் போதும் என கெஞ்சி கேட்டுக்கொண்டவரின் வார்த்தையை மீற முடியாமல் பொள்ளாச்சிக்கு ஆட்களை அனுப்பி அவர்களை நேரில் பார்த்து பேச சொல்லியிருந்தான் கௌஷிக். அன்று இருந்த மனநிலையில் தர்மன் செய்ததெல்லாம் பெரும் குற்றமாக தோன்றியது. அதுவே இப்போது தர்மன் கொடுத்த விளக்கத்தை வைத்து பார்க்கும்போது அன்பால் அவசரப்பட்டு தவறு செய்திருப்பது போல் தோன்றியது. அதற்காக அவர் செய்தது தவறில்லை என்றாகி விடாது. விருப்பமே இல்லாத இருவரை மன வாழ்க்கையில் இணைத்து வைத்துவிட்டால் எல்லாம் சரியாக போகும் என்ற மனநிலை இன்னும் எத்தனை காலங்களுக்கு இப்படியே நீடிக்கும் என்ற எண்ணம்தான் அவனுக்கு இருந்தது. ஆனால் வாழ்வின் எல்லை வரை போய் உயிருக்கு போராடிவிட்டு வந்திருப்பவர் கேட்ட உதவியை செய்ய முடியாது என மறுக்க அவனால் முடியவில்லை. அதோடு அவர் தவறே செய்திருந்தாலும் அவனின் தந்தையாயிற்றே. ஒரு முறை இல்லை என்றாலும் மற்றொரு முறை அந்த இரத்த பாசம் வேலை செய்யும் தானே. இப்போதும் அப்படியே அது வேலை செய்ததில் தன் ஆட்களை பொள்ளாச்சிக்கு அனுப்பியிருந்தான் கௌஷிக். ஆனால் அங்கு சென்றவர்களின் மூலம் கிடைத்த தகவலோ இவர்கள் முற்றிலும் எதிர்பாராததாக இருந்தது. இருவரும் எங்கு போனார்கள், எப்போது போனார்கள் என யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இந்த செய்தி தெரிய வந்த அன்று அதிர்வோடு நெஞ்சை பிடித்து கொண்டு சாய்ந்தவர்தான் தர்மன். அதன்பின் பக்கவாதத்தில் படுத்துவிட்டார். முன்பு இருந்த மனநிலையில் சந்தித்திருந்தால் அபியோடு பேசி கூட இருக்க மாட்டான் கௌஷிக். ஆனால் தர்மன் கொடுத்த விளக்கத்திற்கு பிறகு அதற்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என தெரிந்து இருந்ததில் அபியின் மீது இருந்த கோபம் எல்லாம் காணாமல் போயிருந்தது. அதற்காக அங்கு வந்து பாசம் சேர்ந்து கொண்டது என அர்த்தம் இல்லை. அவள் மேல் எந்த ஒரு உணர்வும் இல்லாத ஒரு துடைத்து வைக்கப்பட்ட மனநிலையில்தான் இருந்தான் கௌஷிக். அதனால்தான் அவளை திடீரென அங்கு கண்டபோது உண்டான ஆச்சரியத்தோடு அபியிடம் சென்று பேச முயன்றான் கௌஷிக். ஆனால் அதை அவள் விரும்பவில்லை என்று தெரிந்து பிறகு வற்புறுத்தி அவளோடு பேசவோ பழகவோ அவனுக்கு எந்த தேவையும் இல்லை என்பதனால் ஒதுங்கிக் கொள்ளத்தான் நினைத்தான் கௌஷிக். ஒருவேளை அவனைப் போலவே அபியும் இயல்பாக பேசியிருந்தால் ஒரு முறை நேரில் வந்து இல்லை என்றாலும் காணொளி மூலமாகவாது தர்மனிடம் பேச வைக்க நினைத்தான் கௌஷிக். ஆனால் இப்படி எதுவும் நடக்காத போதும் அவனை ஒதுங்கி செல்லவும் விடாதவாறு அவனின் உயிர் சிறு உருவமாக ஜனித்து இருந்ததைக் கண்டு திகைத்தவன் தன் உயிரோடு சொந்தம் கொண்டாட மட்டுமே முயல்கிறான்.
சந்தியா, குமரப்பா, மனோஜ், மிதுனா நால்வரும் கிளம்பி அபியை காண அவள் வீட்டிற்கு வந்தனர். இரவெல்லாம் பழைய நினைவுகளில் மூழ்கி இருந்ததன் தாக்கம் கொஞ்சமும் குறையாமல் அந்த கதவு ஓரத்திலேயே சுருண்டு படுத்திருந்தவள் பிள்ளை விழித்து கொண்ட அரவம் உணர்ந்து சட்டென எழுந்து அமர்ந்தாள். அப்போதே நேரத்தை பார்த்தவள் அது 9 மணியை கடந்திருப்பதைக் கண்டு அவசரமாக எழுந்து சென்று பிள்ளையை தூக்கி அழவிடாமல் சமாதானம் செய்தவாறே பாலை அவன் குடிக்கும் பதத்திற்கு ஆற்றி கொடுத்துவிட்டு மஞ்சுவை அழைத்தாள் அபி. மஞ்சு, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் மதியத்துக்கு மேலே கடைக்கு வரேன். ரெகுலர் கஸ்டமர் யாராவது வந்தா மட்டும் என்னை கூப்பிடு, இல்லைனா நாளைக்கு அவங்கள வர சொல்லு, வேற எதுக்காகவும் என்னை தொந்தரவு செய்யாத என்ற அபியை கவலையாக பார்த்தவள், இப்போ எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுதுக்கா, எதுக்கும் நீங்க டாக்டர் கிட்ட போய் ஒரு செக்கப் செஞ்சுக்கோங்க என்றாள் அக்கறை குரலில் மஞ்சு. தன்மேல் அக்கறை கொள்ளவும் ஒரு ஜீவன் என்ற எண்ணமே அபியின் விழிகளை கலங்க செய்ய போதுமானதாக இருக்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை மஞ்சு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும், நான் மத்தியானம் வரேன், கடையை பார்த்துக்கோங்க என்று விட்டு அழைப்பை துண்டித்தாள் அபி. அதன் பின் பிள்ளைக்கு காலை உணவை அபி தயாரித்து கொண்டு இருக்கும்போது வாசலில் அழைப்பு மணி ஒலித்தது. இந்த நேரத்தில் யார் என்று யோசனையோடு சென்று கதவை திறந்தவள் வெளியில் முறைத்து கொண்டு நின்ற சந்தியாவை கண்டு திகைத்தாள். அவருக்கு பின்னால் நின்றிருந்த மற்ற மூவரின் முகங்களையும் கண்டவளுக்கு இவர்களுக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என புரிய சிறு திகைப்போடு அவர்களை பார்த்தபடி நின்று இருந்தாள் அபி. என்ன அப்படியே திகச்சு போய் நின்னுட்ட? இப்படி கையும் களவுமா மாட்டிக்குவோம்னு நினைக்கலையா நீ என எகத்தாளமாக கேட்டபடியே உள்ளே நுழைந்தார் சந்தியா. அதில் அவளின் பழைய நிமிர்வு மீண்டிருக்க, கையும் களவுமா மாட்டிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணுனேன்? இப்படி காலையில கும்பலா வீட்டுக்கு வந்து நிக்கிறீங்களே, என்ன விஷயம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் என்றாள் அபியும் கொஞ்சமும் தயங்காமல். இன்னும் அந்த திமிரு கொஞ்சம் கூட அடங்கல இல்ல என்ற சந்தியா அந்த வீட்டை பார்வையால் அளந்தவாறு, இந்த புறா கூண்டுல இருக்கும்போதே உனக்கு இவ்வளவு இருக்கே என்றார். அந்த திமிர் எனக்கு எப்பவும் அடங்காது. உங்க அப்பா சொத்துல உட்கார்ந்து சாப்பிடும்போதே உங்களுக்கு இவ்வளவு திமிர் இருக்குன்னா சொந்தமா உழைச்சு நான் சம்பாதிச்ச காசுல சாப்பிடுற எனக்கு இருக்காதா என்ன என்றாள் அபி. அதில் சந்தியாவின் முகம் மாற, இந்த புறா கூண்டுல இருக்கிற திமிர் பிடித்தவர்களை தேடி அரண்மனையில இருக்க வேண்டிய நீங்க வந்ததற்கான காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என நக்கலாகவே கேட்டாள் அபி. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த மனோஜ், ஏய் என்ன போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப பேசிக்கிட்டே போற என அவளை மிரட்ட துவங்கவும், ஏய் யாரு நீ, என் வீட்டுக்கு வந்து என்னையே மிரட்டிட்டு இருக்க என்றாள் அபி. என்னது ஏய்யா, மரியாதை இல்லாம பேசினா வாயை உடைச்சிடுவேன் என எகிரி கொண்டு மனோஜ் அபியை நெருங்கவும், அதுக்கு முதல்ல நீ மரியாதையா பேசி இருக்கணும் மிஸ்டர், நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும் என்றாள் அபி. அவன் எகிரி கொண்டு வந்த விதத்தைக் கண்டு எல்லாம் கொஞ்சமும் பயமே இல்லாத குரலில், நான் என்ன கொடுத்தாலும் திரும்ப கிடைக்குமா என்று ஒரு மாதிரி குரலில் கேட்டவாறே அபியை மனோஜ் நெருங்கவும், ஓ கிடைக்குமே, செருப்பால நாலு அடி என்றாள் அபி. எங்க அடி பார்க்கலாம் என மனோஜ் அவளை நெருங்கவும், நான் கூட பேசி புரிய வச்சிட முடியும்னு நினைச்சேன், ஆனா நீ பார்த்தா ரொம்ப திமிராத்தான் இருக்க என்ற குமரப்பாவை திரும்பி பார்த்த அபி, நீங்க போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டு இவ்வளவு திமிராகி போச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க வேணும்னா நாளையில இருந்து எனக்கு சாப்பாட்டை குறைச்சிடுங்களேன் என்றாள். நீங்க சொன்னபோது கூட நான் நம்பல சம்மந்திமா, ஆனா நேர்ல பார்க்கும்போது தானே தெரியுது இது பணத்துக்காக எதுவும் செய்யும் கூட்டம்னு என்றார் குமரப்பா. அதற்குள் இந்த சப்தம் கேட்டு அறைக்குள் பொம்மை வைத்து விளையாடி கொண்டிருந்த துருவ் எழுந்து அறை வாயிலில் வந்து நிற்கவும் அவனை தொலைக்காட்சி பார்க்க செய்துவிட்டு வர எண்ணி அபி அந்த பக்கம் வேகமாக நகரவும் இரண்டே எட்டில் பிள்ளையை நெருங்கி அவனை தூக்கி தலைகீழாக பிடித்திருந்தான் மனோஜ். ஏய் என்ன செய்யற, குழந்தையை விடு என்று அபி பதறவும், இவ்வளவு நேரம் என்ன திமிர் பேச்சு எல்லாம் பேசின, இப்போ எங்க போச்சு அதெல்லாம் காணோமே என்றான் அவளை பார்த்து கேலியாக மனோஜ். எங்களுக்கு தேவையானதை நீ கொடு, உன் பிள்ளைய உன்கிட்ட கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்போம் என்றார் அவளை பார்த்து கிண்டல் குரலில் சந்தியா. அதில் அனைவரும் எதுவோ திட்டத்தோடு வந்திருப்பது புரிய, என்ன வேணும் உங்களுக்கெல்லாம் என்றாள் அழுகையை கட்டுப்படுத்தி கொண்ட குரலில் அபி. எதையும் தாங்கி எதிர்த்து நின்று போராடும் அபிக்கு பிள்ளைக்கு ஒன்றென்றால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஆனால் இவர்களின் முன் அழுதுவிடவும் விரும்பாமல் அதை தனக்குள்ளேயே கட்டுப்படுத்தி கொண்டு அவள் கேட்கவும், நீ இந்த ஊரை விட்டே போயிடணும் என்றார் சந்தியா. அது மட்டும் இல்லை ஆன்ட்டி, கௌஷிக் வாழ்க்கையை விட்டும் போக சொல்லுங்க என்று மிதுனா எடுத்து கொடுக்கவும், இங்க பாருங்க, கௌஷிக்குக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் அவர் வாழ்க்கையை விட்டுட்டு வந்து 4 வருஷம் ஆகுது. இந்த ஊரை விட்டு எல்லாம் என்னால் அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது. என்னோட பிஸ்னஸ் இங்கே தான் இருக்கு என்று அபி பேசிக்கொண்டே செல்ல, ஆமா அப்படியே 1000 கோடி டேர்ன் ஓவர் செய்யற வியாபார காந்தம் இந்த மேடம். இந்த 4 துணியை எந்த மூலையில போய் உட்காந்து வெட்டி தச்சாதான் என்ன என்று எரிச்சலோடு கேட்டிருந்தான் மனோஜ். இங்க பாருங்க, பிஸ்னஸ் பெருசா சின்னதாங்கிறது எல்லாம் முக்கியம் இல்லை. பிஸ்னஸ் செய்யற உங்களுக்கும் இது நல்லா தெரியும். ஒரு தொழில் ஒரு இடத்துல லாபகரமா நடக்கும்போது அதை வேறு ஒரு இடத்துக்கு மாத்துறது சரி வராது என அவர்களுக்கு புரிய வைக்கும் நோக்கில் அபி பேசிக்கொண்டே செல்லவும், நான் சொல்லல ஆன்ட்டி, இவ எதுக்கும் வழிக்கு வரமாட்டா என்றாள் மிதுனா. அதிலேயே மிதுனாவின் பக்கம் பார்வையை திருப்பியவள், இங்க பாருங்க மிதுனா, நீங்க ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கும் மிஸ்டர் கௌஷிக்குக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்படி ஒரு பிள்ளை இருப்பதே இவ்வளவு நாளா அவருக்கு தெரியாது. இப்போ தெரிந்ததில் கொஞ்சம் பரபரப்பா எதை எதையோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சில நாட்களில் இதெல்லாம் சாத்தியமில்லாத ஒண்ணுன்னு அவருக்கே புரிஞ்சு போயிரும். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க கல்யாணம் வருது. அதுக்கு பிறகு அவருக்கு என் குழந்தையை பற்றி யோசிக்க எல்லாம் நேரமே இருக்காது. இதுல நான் இந்த ஊர்ல இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றாள் அபி. சரி, நீ சொல்றது போலவே இருக்கட்டும். உனக்கும் அவருக்கும் தான் எந்த சம்பந்தமும் இல்லையே. அப்புறம் நீ இந்த ஊர்ல தான் இருக்கணும்னு ஏன் நினைக்கிற என்றாள் மிதுனா. நான் இந்த ஊர்ல இருக்க நினைக்கிறது உங்க கௌஷிக்குக்காக இல்ல, என் பிசினஸுக்காகவும் என் பிள்ளைக்காகவும் தான் எனவும். ம் அதான் உங்க ரெண்டு பேருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத லட்சணத்தை நேத்து நைட்டு பார்த்தோமே என்றான் மனோஜ். இதுக்கு என்ன பதில்? நீ சொல்றதையெல்லாம் எங்களால நம்ப முடியாது என்று குமரப்பா சொல்லவும், நான் எதுக்கு சார் உங்களை நம்ப வைக்கணும்? நீங்க யார் எனக்கு? நான் உங்களை தேடி வந்தேனா? உங்ககிட்ட ஏதாவது கேட்டேனா? இல்ல உங்க உதவியை தான் எதிர்பார்த்து நின்னேனா? எதுவுமே இல்லையே. அதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சா உங்களுக்கு என்ன சார் என்று அபி பிள்ளை அழுது கொண்டிருப்பதைக் கண்டு, குழந்தை ரொம்ப நேரமா அந்த பொசிஷன்ல இருக்கிறது நல்லதில்ல, பிள்ளையை என்கிட்ட கொடுத்துருங்க என்றால் சிறு அதட்டலான குரலில் மனோஜை பார்த்து அபி. அடடா பயந்துட்டோம் என நக்கல் செய்த மனோஜ், நாங்க சொல்றதை கேட்டு நடந்தா உன் பிள்ளை உனக்கு கிடைப்பான். இல்ல எந்த பிள்ளைக்காக இந்த ஊர்ல இருக்கேன்னு இவ்வளவு நேரம் வாய் கிழிய பேசினியோ அந்த பிள்ளையே இல்லாம செஞ்சிடுவேன். அப்படியே பால்கனியில இருந்து தூக்கி கீழே போட்டுடுவேன் என அருகில் இருந்த பால்கனிக்குள் சென்று பிள்ளையை வெளியில் பிடித்தபடி நின்று கொண்டான் மனோஜ். அதை கண்டு பதறியவள், ஐயோ வேண்டாம் வேண்டாம், என் பிள்ளையை எதுவும் செஞ்சிடாதீங்க என தன் கட்டுப்பாட்டை எல்லாம் மீறி கதறினாள் அபி. அப்போ ஒழுங்கா நான் சொல்றதையெல்லாம் கேட்டு கௌஷிக் வாழ்க்கையில மறுபடியும் குறுக்கிட மாட்டேன். அவர் சொத்திலும் நீயும் உன் பிள்ளையும் பங்கு கேட்க மாட்டேன். இந்த பிள்ளை கௌஷிக்குக்கு பிறந்தது இல்லைன்னு எழுதி கையெழுத்து போட்டு கொடு என சந்தியா ஈவு இரக்கமின்றி பேசவும், அந்த வார்த்தைகள் கொடுத்த வலியை விட தன் பிள்ளை அங்கே துடித்து கொண்டிருக்கும் வலி அபிக்கு பெரிதாக தெரிய மறுத்து போன குரலில், எங்க கையெழுத்து போடணும் என்றாள் அபி. அதில் குமரப்பா எழுதி தயாராக எடுத்து வந்திருந்த பத்திரத்தை எடுத்து கொடுக்க முயல மனோஜின் கவனம் கொஞ்சமாக இவர்கள் மீது திரும்பிய நேரமாக பார்த்து துரு நடப்பது எதையும் உணராது மனோஜ் கையில் இருந்து இறங்கிக் கொள்ள முயல அவனின் பிடி லேசாக இலகியதில் துரு மூன்றாம் மாடியில் இருந்து கீழே விழுந்தான்.